எல்லாம் போயிட்டீங்களா, இருக்கீங்களா? என்ன சரி என்ன செய்றீங்க? ஒரு ஆள மருதம் விழுதாய் ஆ ம் ம்
Mental mental mental.
வேணாம். ஐயோ சொல்கிறேன். ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு எனக்கு சொல்லிடு சொல்லிடு எனக்கு இந்த சின்ன புத்தி உனக்கு எதுக்கு?
பா பா.
என் வீர மகராசா அடடடா ஊரு சுத்தலாமா? என் வீர மகராசா.
யாருமே இல்லைன்னா யாருங்க?
ஹாய் ஹாய், லைவ் கட் ஆயிடுச்சு, சாரி.
யாருங்க?
எல்லோரும் போயிட்டீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் யாருமே கமெண்ட் பண்ணல. கமெண்ட் பண்ணால் தானே நான் பேச. சின்ன சின்ன பூவெடுத்து வண்ண வண்ண சேலையிலே நான் கோத்து வச்ச மணி மாலை எங்க தூங்குதடி என்னால.
ம்.
இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ஒருத்தர் தான் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுவும் இங்கிலீஷில் பண்ணுறீங்க. நான் என்னத்தை கண்டேன், நான் என்னத்தை கண்டனும்?
அது ஒரு டைலாக். நான் இல்லை, அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு மதியம் லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லாருக்கும் பாய். நாளைக்கு பார்க்கலாம். வாங்க, யாருமே பேசல.
எதுன்னு